வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி மை வீத்தில் சேர விருப்பம் உள்ளவங்க அல்லது சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, என்னுடைய Whatsapp லிங்க், என்னுடைய விட நான் எங்களுடைய Whatsapp லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். சில இது போகுமா போகாதா, எப்படி என்ன ஏது அப்படின்னு நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் தாராளமாக ஒரு முடிவு பண்ணி நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். சரிங்களா? ஸோ Whatsapp லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு Whatsapp பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். பட் அட்டன் பண்ண முடியாத சமயத்தில் நீங்கள் Whatsapp பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை கிடைக்கும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, MYV3உடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஒரு 2 நாளுக்கு முன்னாடி எம்டி சார் வந்து ஒரு ஆடியோ சொல்லியிருப்பார், அவருடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பார், ரெயின்போ பிளான் அந்த மாதிரி ஒரு புதுமையான பிளானை உள்ளே கொண்டு வர போகிறார். சரி, அப்போ இந்த ரெயின்போ பிளான்னா என்ன, இது இந்த பிளான் வந்து மக்களுக்கு உண்மையாக ஒரு பயன் தருமா அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை விட ஒரு முக்கியமான என்ன அப்படின்னா, தயவுசெய்து நீங்கள் மை V3ல ஜாயின் பண்ண நண்பர்களும் சரி, இல்லை ஜாயின் பண்ண போகிறவங்களும் சரி, நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் கடைபிடித்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், யாராலையும் அசைக்க முடியாது. உண்மையாகவே சொல்கிறேன், நான்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், சத்தியமாக சொல்கிறேன். நான்லாம் ஆரம்பத்திலே ஜாயின் பண்ணியிருந்தா இன்றைக்கி நம்ம டீம் வேறு லெவலில் டாப் 1ல் கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்னால் முடியும், எங்கள் நண்பர்களால் முடியும், எங்களுடைய லீடர்ஸால், எங்களோட அட்மின் லீடர்ஸால் முடியும். இப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், உண்மையிலேயே சொல்கிறேன். ரொம்ப என்ன எனக்கு இப்போ உள்ள இதுவும் நான் சரியான காலகட்டம் தான். இனிமேல் நம்ம மிஸ் பண்ண வச்சுக்கோங்க, அவ்வளோதான் எல்லாம். ஏன்னா பல நிறுவனத்தை நம்ம பார்த்தாச்சு. உண்மையிலேயே சீரியஸாக சொல்கிறேன், என்னது அடித்து தோண்டு அப்படியே நூல் தொங்கி நூலாக போய் வந்து உட்காந்துருக்கோம், உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற பெரிய விஷயமே கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன், நம்ம சம்பாதிக்கிற பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கி நாங்கள் என்ன ஒரு 4-5 கம்பெனி நம்பிக்கையாக போகிறோம். கம்பெனி சரி, இந்த கம்பெனியாச்சும் நல்லாயிருக்கும், இதாவது நல்லாயிருக்கும், நம்ம ஒரு டீமை கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் சேர்க்குறோம். ஆனால் கிடைச்சது என்னென்னா உண்மையிலே ஏமாற்றம் தான், மிகப்பெரிய ஏமாற்றம் தான். நம்ம நல்லா இருந்து என்ன பண்ணுறது, எத்தனையோ கான்செப்ட் வருது, சரி இதையாவது பண்ணி நல்லா இருக்கும் நம்ம நினச்சி உள்ளே போகிறோம். அது மிகப்பெரிய படுதோல்வி தான். நம்ம சம்பாரிச்சோன்னா இப்போ ஒரு கம்பெனி ஓப்பன் ஆகுதுன்னா கரெக்டாக 3 மாதம், அந்த 3 மாதத்தில் ஜாயின் பண்ணவங்க சேஃப் ஆயிடுறாங்க. அதுவும் அந்த 2 மாதம் வரைக்கும் சம்பாரிச்சிடுறாங்க. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம யூடியூப்பில் போடுறோம், எல்லாமே டீம்லாம் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது கீழே வராங்க பாருங்கள், அந்த 3 மாதம் அப்புறம் வராங்க பாருங்கள், டோட்டலாகவே ஸ்பாயில் ஆகிறாங்க. உண்மையிலே போட்ட அமௌண்ட்டாவது கிடைக்குமா கிடைக்குமான்னு சும்மா அப்படியே உள்ளங்கையை நசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இதெல்லாம் படு வேதனைக்குரிய சம்பவம். தயவுசெய்து சொல்கிறேன், இப்போ இருக்கும் ஆன்லைன் பிஸ்னஸில் நான் அனுபவப்பட்டாச்சு. ஓப்பனாகவே நான் சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப அனுபவப்பட்டேன். சரிங்களா? ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம் 50,000 60 லட்சம் சம்பாதிக்கிற பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா நம்மளை இதெல்லாம் யாராலும் நம்ம சம்பாத்தியம் பண்ணுது, நம்மளை நம்பி வந்த நண்பர்களால். நாளைக்கு அவங்களுக்கே ரொம்ப படுதோல்வியில் முடிஞ்சோடனே எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு அது நெட்வொர்க் மார்க்கெட்டே விட்டுலான்னு கூட எனக்கு தோணுச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ தூரம் நொந்து நூலாக போய் உட்காந்துருக்கிறேன். ரொம்ப எதுலேயுமே ஏமாற்றம் தான். தயவுசெய்து அவங்க காட்டுறாங்க இங்கே காட்டுறாங்க. ஏன்னா உண்மையாக சொல்கிறேன், அதில் ஒரு 6,000, இதில் ஒரு 3,000, அதில் ஒரு 2,000, இதில் ஒரு 300, அதில் 300, இப்படி இப்படி எங்கெங்கேயோ போடு பதில். சீரியஸாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு நல்ல நிறுவனத்தில் போட்டு போயிருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு டைம் உருப்படியான ஒரு அமௌண்ட்டை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிம்மதியாக நம்ம ஆடு ஒர்க், நீங்கள் ஆடு ஒர்க் பண்ணலாம். அமௌண்ட்டும் ஹெவியான அமௌண்ட்டு தான், ஒர்க்கும் ஹெவியான ஒர்க்கு தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நிம்மதியாக இருந்து போயிடலாம். அப்படியே வித்ரா கொடுத்தோமா, ஒரு வாரத்துக்குள்ள அமௌண்ட் வருதா, எந்த இஷ்யூலாம் போயிட்டுருக்கா, இதெல்லாம் விட்டு போட்டு தேவையில்லாமல் எந்தெந்த கம்பெனியோ ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு உண்மையிலே எனக்கு அறிவு வந்துச்சுன்னா இப்போ தான் எனக்கு அறிவு வந்து நான் நினைக்கிறேன். உண்மையிலே சீரியஸாக சொல்கிறேன், எனக்கு அது வெறுத்து போச்சு. சரி, இதாவது நல்ல MCA certificate வச்சுருக்குறாங்க அப்படி இப்படின்னு நம்ம நம்பி உள்ளே போகிறோம்னா டோட்டலாகவே அது ஸ்பாயிலர் தான், அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு நல்ல நிறுவனமாவது வருமானம் நம்ம எதிர்பார்க்குறோம், ஆனால் எங்கே போனாலும் ஏமாற்றம் தான். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் 3000 இருந்தாலும் சரி, 5000 இருந்தாலும் சரி, 10,000 இருந்தாலும் சரி, போட்டு எங்கேயும் போய் ஏமாந்துட்டு இருக்காதிங்க. உண்மையிலேயே சொல்கிறேன். அதுக்கு பேசாமல் 3000 கேட்டு கூட நீங்கள் மைவியத்தில் சேர்ந்துட்டு கூட டெய்லி ஒரு 10 ரூபா நீங்கள் நிம்மதியாக சம்பாரிச்சு போயிடலாம், லைஃப் லாங்காக சம்பாரிச்சு போயிடலாம். சரிங்களா? ஸோ அதனால் நல்ல ஒரு முடிவு பண்ணி, ஏன்னா எல்லாமே பார்த்தாச்சு, எல்லா கம்பெனியும் பார்த்தாச்சு, இதெல்லாம் நம்பிக்கையாக நம்ம வச்சு போகிறோமோ அது எல்லாமே டோட்டலாக ஸ்பாயில் ஆகுது. இதை வந்து மறுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, சுயநலமாக இருந்தால் நம்ம எவ்வளோ சம்பாரிச்சிடலாம். இன்றைக்கி 4-5 கம்பெனியோட 4-5 ஓனர்ஸோட என்கிட்ட பேசுவாங்க, எடுத்து பண்ணணும்னா பண்ணிடலாம், நம்ம நல்லா இருக்கலாம். ஆனால் நம்மளை நம்பி வந்தவங்க, அதனால் லீடர்ஸாக நான் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் அமௌண்ட்டு கம்மியாக இருந்து எல்லாத்தையும் சேர்த்து விட்றீங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு கீழே உள்ள ஒரு 5 லெவல் வரைக்கும் நல்லா ஆயிடுது, ஒரு 2 மாதம் நல்லா ஆயிடுது. அதுக்கப்புறம் டோட்டலாகவே அது வேஸ்ட்டு தான். என்னை பொறுத்தவரை அது உண்மையிலே தயவுசெய்து அந்த ஒரு கம்பெனியில் தயவுசெய்து ப்ரொமோட் பண்ணாதீங்க, வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் அனுபவப்பட்டாச்சு. ஆமாம், பேசாம இது ஒரு அமௌண்ட்டு உருப்படியான அமௌண்ட்டாக இருந்தால் கூட ஏதோ நான் நம்பிக்கையாக கொண்டு போகிறாங்க வர, அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி எவ்வளோ யூடியூபர்ஸு எவ்வளோ தான் அவங்க எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாலும் அட போங்கடா நான் தூசி தட்டி கூட அவர் வாட்டில் போகிறாரு பார்த்தீங்களா. ஏன்னா அதனால தான் எனக்கு பிடிச்சதே அதுதான், அதனால தான் நான் வந்ததே. உண்மையில் நான் நினச்சிருந்தா எப்படியும் ஜாயின் பண்ணியிருப்பேன், இருந்தாலும் கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு.
யோசனையாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னை சேர்க்க வச்சது பல யூடியூபர்ஸ் தான். உண்மையிலேயே சொல்கிறேன், பல யூடியூபர்ஸ் தான் என்னென்னமோ எதிர்த்து பார்த்தாங்க. அது ஏன்னா கம்பெனி சைடு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் ஏதோ என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தனியாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்பெனி ஒன்றுமே பண்ண முடியுங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. யூடியூப்புக்கும் சரி பல எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த கம்பெனியை சீர்குலைக்கணும்னா என்ன பண்ணணும்? தனிநபர் தாக்குதல். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ தனிநபர் தாக்க ஆரம்பிச்சு யார்? விஜயராகவன் சாரதிக்கு உள்ள வைக்கிறது. அவங்கள இப்போ செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஒவ்வொன்றா தனியாக அவங்க வந்து இண்டிவிஜுவலாக தாக்க ஆரம்பிக்கிறது. கம்பெனி சைடில் எந்த ஒரு ஓட்டைகளும் நல்லா தெரிஞ்சு போச்சு. சில இப்போ என்ன ஒரே வழி, இவங்களை தாக்கி கம்பெனிக்கு கெட்ட பேர் வர மாதிரியா. ஸோ அதான் அது எப்படியெல்லாம் உருவம் மாற்றுவாங்களோ, அந்த விபச்சார ஊடகங்களை என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் கொண்டு வராங்க. அதை பற்றி நீங்கள் எந்த ஒரி பண்ணிக்காதீங்க. நான் ஏற்கனவே இந்த போன வீடியோ அதுக்கு வீடியோ ஒரு வீடியோ நான் போட்டப்போ அதை கரெக்டாக பாருங்கள், நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நம்ம சைடு ரொம்ப தப்பு இருக்குது, உண்மையிலேயே சொல்கிறேன். அது எம்டி சாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உண்மையாக சொல்கிற மக்கள் முழுக்க முழுக்க மக்கள் சைடு பயங்கர தப்பு இருக்குது. எங்கேயுமே கூட்டம் கூடாதீங்க தயவுசெய்து. நான் தான் சொல்லிட்டேன், இது வந்து ஆட்சி வந்து மக்கள் ஆட்சி கிடையாது, இது வந்து full and full corporate. So அதனால் தயவுசெய்து இந்த கூட்டத்தை கூடுறது எதுவுமே விட்டுருங்க. அதே மாதிரி எம்டி சாருக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாகவே ஒரு பதிவு பண்ணியிருந்தேன், தயவுசெய்து அவன் என்னவும் பண்ணிட்டு என்னென்ன ஏற்று நம்ம அவங்க ஏற்று பேச, நம்ம அவங்க சாக்கடை கொண்டு கல்லெறிய, நம்ம கொண்டு கல்லடிக்கிறது எதுக்கு தேவையில்லாத ஒன்றும் நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் அப்படியே கமுக்கமாக சுமுக்கமாக அப்படி பார்த்து சூப்பராக போயிட்டு இருக்கணும். அதுதான் நம்மளுடைய ஆசை. ஏன்னா நீங்கள் அவங்க நம்பி இல்லை, நீங்கள் மக்களை நம்பி இருக்கீங்க. மக்கள் உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் அவங்களுக்கெல்லாம் பதில் சொன்ன அவசியமே. எந்த யூடியூப் பெரிய எவ்வளோ யூடியூப் அவங்களே சோம்பேறி தான். இந்த யூடியூப்பில் சம்பாதிக்க வர அத்தனை பேர் சோம்பேறி பிடிச்சவங்க தான். நீங்கள் அவங்களுக்கெல்லாம் போய் நீங்கள் வந்து சொல்லணும் அவசியமே கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், சரிங்களா? உங்கள் சைடு கரெக்டாக இருக்கா அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு சிம்பிளாக போய்ட்டு நீட்டாக போய்ட்டு அவங்கள போய் நம்ம தொந்தரவு பண்ணிக்கிட்டு அவங்க நம்மளை தொந்தரவு பண்ணட்டும். எனக்கு பிடிச்சது அதுதான். அத்தனை எத்தனை என்னென்னமோ பண்ணாங்க, அதெல்லாம் அசராமல் நீங்கள் கொண்டு போகிறீங்க பாரு, அதான் எனக்கு பிடிச்சது. அதனால தான் என்ன இது லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, என்ன வந்தால் போனால் போதும் தான் உள்ளேருந்து இறங்கிட்டேன். பாப்போம், நம்மளை நம்பி வந்தாலும் ஏதோ முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுவோன்னா துணிஞ்சு இறங்கியாச்சு. என்ன ஃபீல்டு ஒர்க்கு தான், பயங்கரமான ஃபீல்டு ஒர்க்கு தான் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த சான்ஸ் நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் நல்ல கம்பெனி வர மாதிரி எனக்கு சந்தேகம் தான். இதை விட நல்ல கம்பெனி வேறு வர்றது சந்தேகம் தான். ஸோ அதனால் என்னை வளவளன்னு பேச விரும்பலை. ஸோ இப்போ வந்து நான் பிளானை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? சரி சார், ரெயின்போ பிளான் வந்து மக்களுக்கு நன்மை தருமா? அப்போ ரெயின்போனா என்ன, இதில் என்னென்ன பிளான் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? ரெயின்போ அப்படிங்கிறது தமிழில் உங்களுக்கே தெரியும், வானவில். வானவில்ல மொத்தம் எத்தனை கலர் இருக்கும்? 7 கலர் இருக்கும். ஸோ அதுக்கு நல்லா கரெக்டாக அந்த மேட்ச் பண்ணி பண்ணியிருக்காரு பாருங்களேன். உண்மையிலே இப்போ ஒரு பிளான், அடுத்து ஒரு பிளான் கொண்டு வர்றாரு. அப்படியே அந்த சம்மந்தப்படுத்தி கரெக்டாக அந்த ஃபீச்சர் வந்து அந்த நெட்ஒர்க்குடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கரெக்டாக அவர் ஃபாலோ பண்ணுறார். உண்மையிலேயே நல்ல ஒரு திறமையான மனிதர் தான். அதில் வந்து குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கரெக்டாக அந்த ரெயின்போன்னு ஒரு பிளானை கொண்டு வந்து அப்போ அதில் சம்மந்தப்படுத்தி அப்போ 7 கலர் இருக்குது, அப்போ 7 பிளானை அதில் வந்து இன்வால்வ் பண்ணுறாரு. அப்போ என்னென்ன பிளான் இருக்குது இந்த ரெயின்போவில் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஃபஸ்ட்டு பிளான் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்னு ஒரு இதை கொண்டு வராரு. இன்சூரன்ஸ், சரிங்களா? நம்ம எல்ஐசி கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸுங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வராரு. சரிங்களா? ஒன்று. அப்புறம் ரெண்டாவது எது கொண்டு வராருன்னா டெக்ஸ்டைல் ஷாப் அந்த மாதிரியும் கொண்டு வராரு. டெக்ஸ்டைல் ஷாப், சரிங்களா? இன்சூரன்ஸு, ரெண்டாவது டெக்ஸ்டைல் கொண்டு வராரு. மூணாவது எது கொண்டு வராருன்னா அந்த டெய்லரிங் ஷாப்பும் கொண்டு வராரு. சரிங்களா? டெய்லரிங் ஷாப்பும் கொண்டு வராரு. நாலாவது என்ன கொண்டு வராருன்னா ஃபுட்வியர், அதாவது செப்பல், சரிங்களா? அதையும் கொண்டு வராரு. அஞ்சாவது என்ன கொண்டு வராருன்னா ஸ்பா சென்டர், அந்த நம்ம அழகு அந்த ஸ்பா சென்டர் வந்து மசாஜ் எல்லாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்பா சென்டரும் கொண்டு வராரு. ஆறாவது எது கொண்டு வராருன்னா கார் கேர், அதாவது கார் ஏதாவது நீங்கள் அந்த மாதிரியும் கொண்டு வராரு. கார் கேர் அதாவது சர்வீஸ் அந்த மாதிரி எல்லாமே அதுலேயும் கொண்டு வராரு. லாஸ்ட்டாக ஏழாவது என்ன அப்படின்னா அந்த பழமுதிர், அதாவது அந்த பழச்சோலை இருக்குல்ல, அந்த அதாவது என்ன சொல்கிறது ஃப்ரூட் ஷாப் அந்த மாதிரி கொண்டு வராரு. இதில் உண்மையிலே எல்லாமே சூப்பரான ஒரு பிளான் தான். உண்மையிலே அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு எது அடிப்படை தேவை அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. உண்மையிலே இதெல்லாம் சூப்பரான ஒரு இது. அதுவும் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல்னால் அருமையான இது, ஃபுட்வியர் சரியான இது. உண்மையிலே இந்த ஃபுட்வியரும் டெக்ஸ்டைல்னால் அருமையானது. அதே மாதிரி கார், இதெல்லாமே அசைக்க முடியாது. உண்மையிலே சொல்கிறேன். இந்த 7ல் 3 நல்ல, அதே மாதிரி டெய்லரிங் ஓகே, எல்லாமே மக்களுக்கு தேவையான ஒன்று தான் கொண்டு வராங்க. என்ன அந்த ஸ்பா மட்டும் ஓகே, அது வந்து பெரிய பெரிய ராயல் ஃபேமிலியில் விரும்புவாங்க அப்படிங்களா, கண்டிப்பாக அதுவும் ரொம்ப வேறு லெவலில் போகும். ஸோ அப்படிங்கிற கண்டிப்பாக மக்களுக்கு எது தேவையோ அதை உள்ளே கொண்டு வந்துருக்குறாங்க. அப்போ டெக்ஸ்டைல்லாம் உள்ளே வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், அப்போ வேறு லெவலில் போகும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஃபுட்வியர் சொல்லவே வேண்டாம். ஸோ இந்த மாதிரியா ஒரு பிளானை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் ரெயின்போ அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட உள்ளே வருது. சரிங்களா? ஓகே சார், இது நன்மை பயக்கும்னா கண்டிப்பாக அது உண்மையை நான் ஒரு நன்மையை கொடுக்கும், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? சரி சார், இதை செய்தால் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளை சேர்ந்தவங்களும் சரி சேர போகிறவங்களும் சரி, அதாவது பர்ச்சேஸ் பண்ணுறது நம்ம வந்து கம்பல்சரி கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்ன சொன்னீங்க, பர்ச்சேஸ்லாம் கம்பல்சரி கிடையாது, நீங்கள் என்ன சார் பர்ச்சேஸ் சொன்னு சொல்கிறீங்க? அதாவது ஓப்பனாக சீரியஸாக சொல்கிறேன், கம்பெனி வந்து உங்களை நம்பி தான் இருக்குது, நம்ம கம்பெனி நம்பி இருக்கிறோம். அப்போ நம்ம ரெண்டுத்துக்குள்ளே கரெக்டான ஒரு ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் கம்பெனி லைஃப் லாங்காக கொண்டு போக முடியும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். என்னமோ சேர்ந்துட்டோம் லைஃப் லாங் அமௌண்ட்டு கொடுக்குறாங்கன்ட்டுக்காக நம்ம அதை வந்து என்ன பண்ணுறது, அதை வந்து அசால்ட்டாக விடாதீங்க. சீரியஸாகவே சொல்கிறேன். உங்களுக்கு லைஃப் லாங்காக இதே சேலரி இப்படியே ஸ்மூத்தாக போகும்னா கம்பெனிக்கு நீங்கள் மிகப்பெரிய சப்போர்ட் உறுதியாக கொடுத்தே ஆகணும். சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் அந்த மருந்து மாத்திரை இதில் விட்டுருங்க, அதோட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மருந்து மாத்திரை குளுக்கோஸு அது எதையுமே வேண்டாம். மற்றதெல்லாம் நீங்கள் தாராளம் அந்த கோல்கேட்டு சோப்பு அந்த இந்த மாதிரி ஐட்டங்கள் உங்களுக்கு பேசிக் உண்டான ஐட்டங்கள் கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன்டா ஃபஸ்ட் நீ வாங்குறேன்னு கேட்கலாம். கண்டிப்பாக நான் வாங்கிட்டு ஒரு வீடியோவே போடுவேன். இப்போ தானே நம்ம உள்ளே ஜாயின் பண்ணியிருக்கிறோம். சில இன்னும் நான் ஸ்டோருக்கு என்ன கூப்பிட்ருக்காங்க, நான் இன்னும் போகணும், விசிட் போகணும், மீட்டிங்கில் என்ன கூப்பிட்ருக்காங்க, எங்கள் சொந்த பந்தெல்லாம் கூப்பிட்டு போகணும். ஸோ கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வரையில கண்டிப்பாக ஒரு 5000 ரூபாய் இல்லை ஒரு 3000 ரூபாய்க்கும் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவேன். உறுதியாக சத்தியமாக வருவேன். இனிமேல் நம்ம பர்ச்சேசிங் அர்ஜென்ட்டுக்கு வேணால் அப்பப்போ இன்குள்ள வாங்கிக்கலாம். பட் ஷாப்பிங்னு போனால் கண்டிப்பாக மைவித அவங்க ஒரு மார்க்கெட்டு மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணி விட்டாங்களா அவங்க, கண்டிப்பாக அது வேறு லெவலில் இருக்கும். அது மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக மார்க்கெட்டு கொண்டு வரணும். மல்டி லெவல் மார்க்கெட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு தாலுகாவுக்கும் இது நம்மளுடைய மக்களுடைய வேண்டுகோளாக அவங்க ஏற்றுக்கிறணும், கொண்டு வரணும் கண்டிப்பாக. சும்மா பெரிய பெரிய முதலாளி இவங்க தானே அடித்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் வர லாபத்தை மக்களுக்கு கொடுக்க நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். அப்படிங்களா நாங்களாம் மார்க்கெட்டில் ரொம்ப எதிர்பார்க்குறோம் சத்தியமாக. அதில் உள்ள எல்லா பொருளும் அது இருக்கிற மாதிரி அதை கரெக்டான மேனேஜ்மெண்ட் பண்ணதுக்கு கரெக்டான நேர்மையான நண்பர்களை உள்ளே போட்டு நல்லா கொண்டு போகிற மாதிரி உண்மையில அதில் மாதிரிலாம் வரும். அதில் கண்டிப்பாக வரும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு மார்க்கெட்டு இந்த மாதிரி மை வீத்திருக்குனே தனி மார்க்கெட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு தாலுகாவுக்கும் உறுதியாக வரும். எனக்கு அந்த நம்பிக்கை ஃபுல்லாகவே இருக்குது. அதுக்கெல்லாம் நல்ல ஒரு நேர்மையான நண்பர்களை போட்டு நல்ல ஒரு சகோதரிகளை போட்டு நல்லா ஒர்க் பண்ணி பண்ணாங்கன்னா அதே மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி ஆகணும். அதுக்காக நீங்கள் வாங்குறத கட்டாயம் கிடையாது. பட் உங்களுக்கு லைஃப் லாங் நமக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா அது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக தான். ஸோ அதனால் உங்களுடைய விசிட் போங்க, விசிட் போயிட்டு நல்லா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கோல்கேட்டு, பேஸ்ட்டோ, ஏதோ ஒரு சோப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் அப்பப்போ வீக்லி ஒரு ஒன் டைமாவது இல்லை மந்த்லி ஒரு டைமாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா யாராலும் அரிக்க முடியாது. கண்டிப்பாக நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இனிமேல் அங்கே தான் போவேன். நமக்கு என்னென்ன தேவையோ ஊறுகாய் அந்த மாதிரி என்னென்ன ஐட்டங்கள் இருக்குதோ நமக்கு அந்த சித்த அந்த கேப்சூல் அது கூட நமக்கு தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற நமக்கு தேவையான அடிப்படை பொருள்லாம் கண்டிப்பாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நமக்கு கொடுக்குற கம்பெனிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணால் வேறு யாரும் சப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஜாயின் பண்ணவங்க யாராக இருந்தாலும் சரி, சீலிங் அச்சீவ் பண்ணவங்க இல்லை சிஎம் கிரேடில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஏன் யாருனாலும் வாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் சாப்பிட்டு என்ன செத்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. யார் யார் கைது செஞ்சாலும் அதனால் யாரும் எந்த பாதிப்பும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள்லாம் எல்லாருமே, நான் தான் ஒரு கால்குலேஷன் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ஷாப்பில் போய் ஒரு 10 பேர் வாங்கினா கூட அன்றைக்கி வேறு லெவலில் அவங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சாகுற வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் அடுத்து LIC உள்ளே வரப்போகுது, அடுத்து இன்னும் நிறையா ஃபீச்சர்ஸ்லாம் உள்ளே வரப்போகுது. அதோட நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறது ஒவ்வொரு தாலுகாவுக்கும் கண்டிப்பாக ஒவ்வொரு டவுன்ஷிப்புக்கும் கண்டிப்பாக மார்க்கெட்டிங், MYV3 marketing கண்டிப்பாக கொண்டு வரணும். Market, super market, MYV3 super market, இந்த மாதிரிலாம் கொண்டு கண்டிப்பாக வரும், வந்துடும். எல்லாமே MYV3 product கண்டிப்பாக வந்துடும். சும்மா இந்த ஆச்சி மசாலா, சக்தி மசாலா இவங்கெல்லாம் நல்லா கோடி கணக்கில் அப்படியே டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மட்டும்தான் நல்லா இருக்கிறாங்க. நம்ம தின்னுட்டு அப்படியே தான் இருக்கிறோம். இப்போ நமக்கு நல்லது பண்ணுற ஒரு கம்பெனிக்கு கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா வேறு லெவலில் போகும். யாருக்கும் எந்த இஷ்யூ இருக்காது. நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் கம்பெனி லைஃப் லாங்காக போகும். சரிதா? நான் 1500 சார் 1,21,000 கட்டிட்டேன், எனக்கு லைஃப் லாங்காக வரணும்னா உங்களுடைய அதில் உழைப்பு இல்லாமல், உங்களுடைய சப்போர்ட்டு இல்லாமல் யாராலும் எந்த நிறுவனத்தாலும் கொடுக்க முடியாது. சத்தியமாக சொல்கிறேன். அப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன், ஒரு நிறுவனம் நல்லா இருக்கணும் அல்லது ஒரு நிறுவனம் கெட்டு போனால் அது நம்மளா மக்களையும் நம்ம கையில் தான் மட்டும்தான் இருக்குது. இதுலேயும் சில என்ன சொல்கிறது, இதுலேயும் சில தெளிவான நிறுவனம்லாம் இருக்குது. நம்மளை ஏமாத்துக்க வேண்டியே இருக்கும். இ காமர்ஸ்னு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு நல்லா ஆட்களை சேர்த்துட்டு அப்புறம் அவ்வளோதான் மலர்த்திட்டு போகிறது இருக்குது. அதுக்கான எல்லா கம்பெனியும் நான் சொல்ல, ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக வர கம்பெனிலாம் அப்படி தான் இருக்குது. அது எல்லா கம்பெனியும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஒரு சில கம்பெனியில் இருக்க தான் செய்யுது. அதேமாதிரி இந்த இப்போ லாஸ்ட்டோட நம்ம FOURKART அந்த மாதிரிலாம் இருந்தோம். நல்ல அருமையான நிறுவனம். கொஞ்சம் சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணோம். அதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி, ஏன்னா ஒரு நல்ல நிறுவனம் கிடச்சி வச்சுக்கோங்களேன், நல்ல நம்மளுடைய சப்போர்ட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, நம்ம எதுக்கு வேறு கம்பெனி தேடி போகிறோம் சொல்லுங்கள். இப்போ நம்ம எதுக்கு நம்ம இப்போ MYV3 தேடி வந்துருக்கோம், கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி நாங்கள் ஒரு கம்பெனி நிறுவனத்தில் இருக்கோம்னா எங்களுக்கு நல்லா கரெக்டாக எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் சூப்பராக போச்சு, நம்ம எதுக்கு வேறு நிறுவனத்தை தேடி போகிறோம் அப்படிங்களே. இவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உண்மையிலே குறை சொல்ல ஒன்றுமே இல்லை. நாங்கள் உங்களுக்கு என்ன குறை வச்சுருக்கோம், நீங்கள் ஏன் வேறு கம்பெனிக்கு போகிறோன்னா கண்டிப்பாக அவங்க உண்மையிலே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நான் உட்படுத்த ஆகும். உண்மையிலே சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆமாம், நம்ம கரெக்ட், நம்ம டீம் வராங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லாமல் சூப்பராக கொண்டு போகிறாங்கன்னா இதோட நம்ம வேறு எந்த நிறுவனத்தை தேடி போக போகிறோம்? ஒன்றுமே தேவையில்லை. அழகாக இதுலேயே இருந்து நல்லா இதுலேயே போதும். இதுக்கு மேலே நம்ம என்னத்தை சம்பாதிக்க போகிறோம், என்னத்தை அள்ளி கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக இதிலே ஒர்க் பண்ணிட்டு நமக்கு தேவையான என்னதோ ரைட்டு, ஏதோ ஒரு பார்ட் டைமாக இது ஒர்க் பண்ணிட்டு ஏதோ ஒரு கணிசமான அமௌண்ட் கிடைக்கும், ஏதோ சீட்டு கட்டுறதுக்கோ இல்லை ஒரு மருத்துவ செலவுக்கோ அதை யூஸ் பண்ணாலே போதும். சும்மா தேவையில்லாமல் ஒவ்வொரு கம்பெனியை ப்ரொமோட் பண்ணிவிட்டு, ஏன்னா இப்போ நான் ஒரு கம்பெனியில் சேர்றேன், நல்லபடியாக பண்ணுச்சுன்னா நம்ம எதுக்கு வேறு கம்பெனியை தேடி போக போகிறோம், இல்லை வேறு கம்பெனி எதுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம்?
பண்ணுறது எல்லாமே அவங்க பண்ணுறது எல்லாமே நிறுவனம் தான், நிறுவனம் தான், வேறு யாருமே கிடையாது. நாங்கள் நம்பிக்கையாக ஒரு லட்சம் பீப்புள் உள்ளே கொண்டு வந்து இறக்குறோம்னா அதை கரெக்டாக பயன்படுத்த தெரிய மாட்டேங்குது பல நிறுவனங்களுக்கு. அதான் உண்மை. பட் இவங்க கரெக்டாக பயன்படுவாங்க. ஆரம்பத்தில் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வகையில் ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே இன்றைக்கி கரெக்டாக பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டாங்க. இன்னும் யாராலும் அசைக்க முடியாத நிறுவனமாக போயிட்டுருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த மாதிரி போனால் எங்களுக்கு ஆசை. ஸோ விருப்பம் உள்ளவங்க Whatsapp Group இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இனிமேலுக்கு சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். சரி, இனிமேலுக்கும் எத்தனை யூடியூபர்ஸ் என்னவோ பேசிட்டு போகிறாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் அவங்க பேசுனால யாருக்காவது சேலரி நின்றுச்சா? ஓப்பனாக சொல்கிறேன். என்னமோ அப்போ பொண்ணு எல்லாம் குதிச்சு நடந்தாங்க, என்னமோ கேஸை போட்டாங்க, அது போட்டாங்க, இது போட்டாங்க, இவர் 5 நாள் தூக்கி வச்சாங்க, என்ன யாருக்கும் சேலரி நின்று போச்சா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா கம்பெனி இழுத்து போடலை, அப்போ கரெக்டாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அவ்வளோ எதிர்ப்பு இருக்குன்னா அப்போ என்ன காரணம்? அப்போ அவங்க சைடு கரெக்டாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். பல எதிர்ப்புக்கு நல்லா கடந்து இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குன்னா அப்போ அவங்க சரியாக பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஒரு வாரமாக ஊன்னு எல்லா யூடியூப்பும் குதிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்றும் கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, அவ்வளோதான். இவர் வரல அவர் வேலையை பார்க்க. அதான் நான் சொல்கிறேன், யாரும் எவனும் என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம ஒர்க் என்னவோ கூட்டம் கூடாமல் அது வாடு இது வாடுன்னு. நீங்கள் போகிறீங்களா, ஒரு டவுனில் MYV3 shop பார்த்தீங்களா, பர்ச்சேஸ் பண்ணீங்களா, ஏதோ 500க்கோ 600க்கோ அப்படி ஒவ்வொரு ஆளும் அப்படி பண்ணீங்கன்னா கம்பெனிக்கு நல்லா லாபம், அது மூலியம் நமக்கு ஒரு வருமானம், எல்லா மக்களும் ஹாப்பியாக இருக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாம் கார்பரேட்டு தான் எல்லாமே சுரண்டிட்டு மக்களை சுரண்டி கொண்டு போயிட்டுருக்குறாங்க லட்சம் லட்சம் கோடியில். பட் இந்த மாதிரி கம்பெனி நம்மெல்லாம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக நிறுவனமும் நல்லாயிருக்கும், நம்மளை நம்பி வந்த மக்களும் நல்லா இருப்பாங்க. இதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இன்னும் பல விஷயம் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். நான் இன்னும் நிறைய அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக MYV3 பற்றி நிறைய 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 அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் நம்ம Whatsapp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க கண்டிப்பாக. ஏன்னா இதெல்லாம் நம்ம போக போக சொல்லிக்கிறலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.